இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் இலங்கை தொழிலாளர்களுக்கு, அதாவது வெளிநாடுகளில் பணிபுரிய தொழிலாளர்களுக்கு தொடர்ந்தும் ஒரு நன்மைகரமான செய்திகளை வந்து அறிவிச்சு கொண்டிருக்குது. அதில் ஏற்கனவே நான் உங்களுக்கு குறிப்பிட்டிருந்தேன், வெளிநாட்டில் இருக்கிற ஒருவருக்கு வந்து இருபது லட்சம் வரைக்கும் கடன் தொகை பெறலாம். இது தொடர்பாக அரசு மற்றும் தனியார் வங்கிகளில் நீங்கள் போயிட்டு பேசலாம். உங்களுக்கு நார்மலாக எட்டு வீத வட்டியோட மூன்று வருடங்களுக்குள்ள மீளச் செலுத்தும் வகையில் இந்த கடன் தொகை அமைஞ்சிருந்தேன்னு சொல்லி நான் ஏற்கனவே பதிவு போட்டிருந்தேன். ஸோ அதனைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட வந்த செய்தியில Sri Lanka S L B F E Sri Lanka வோட வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம், இலங்கையோட வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் வெளிநாடுகளில் தொழில் புரிந்துவிட்டு நாட்டுக்கு திரும்பும் தொழிலாளர்களுக்கு ஒரு சில ஊக்குவிப்பு கொடுப்பனவுகள், அதோடு சேர்த்து தொழில் முயற்சிகள் சம்பந்தமாக இது தொடர்பான உதவிகளை வழங்குறதுக்கு இலங்கை அரசாங்கம் தயாராக இருக்குன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஸோ நாங்கள் இந்த வீடியோல வெளிநாட்டில இருந்து தொழில் புரிந்து திரும்பி வந்தவர்களுக்கு இலங்கை அரசு எப்படியான எந்த வகையிலான உதவிகளை புரிய இருக்குது, எந்த அளவான நிதியுதவிகளை வழங்க இருக்குது, அதோடு சேர்த்து இதற்கு எவ்வாறான நிபந்தனைகளை பின்பற்ற வேண்டும், யார் யாருக்கு இது கிடைக்கக்கூடியதா இருக்குது போன்ற முழு விவரங்களை தான் இந்த காணொலியை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலியை நம்ம பார்க்க முதல்ல இது வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணணும். எதுக்கு தெரியுமா? இதே போன்று இது தொடர்பான வீடியோக்களை நான் எதிர்காலத்தில் பதிவேற்றம் செய்யும் போது அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நான் வீடியோ போட்டிருக்கேன்னு சொல்லி. அப்போ தான் உங்களால் அதை முழுமையாக பார்க்கக்கூடியதாகவும் இருக்கும், உங்களோட நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். ஸோ மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சரி, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் முக்கியமான நிபந்தனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கட்டாயம் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு செய்திருக்கணும். ஒரு வெளிநாட்டு தொழிலாளியாக நான் இலங்கையை விட்டு வெளியில போறேன், கட்டாருக்கு போறேன், சவுதிக்கு போறேன், குவைத்துக்கு போறேன் எல்லாம் தேவையில்லை. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் வந்து நீங்கள் ஒரு தொழிலாளியாக நான் நாடு கடந்து வெளியால போறேன், அது எந்த நாடுன்றது முக்கியம் இல்லை. தொழிலாளியாக நான் பதிவு செய்து நான் வெளிநாட்டுக்கு போறேன். வெளிநாட்டில் போய் நான் சட்டபூர்வமாக அந்த போற ஒப்பந்தத்தின் கீழே நான் வேலை செய்து போட்டு நாட்டுக்கு திரும்பி வருவேன் என்று சொல்லி நீங்கள் அங்கெல்லாம் பதிஞ்சு அந்த பீரோலாம் கட்டைக்குள்ள எல்லாம் சரியா வரும். ஆனால் நீங்கள் எல்லாரும் சொல்லுவீங்க, நாங்கள் பீரோ கட்டுறோம், நாங்கள் எங்களுக்கு பதிஞ்சு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி. உள்ளாள அலுவலர் பார்த்தாலும் எல்லாம் கட்டுப்படும். சில வேளை உங்களுக்கு பதிவு செய்யப்படாமல் உங்களை அனுப்பப்படும். ஸோ இதனால் இதில் முக்கிய நிபந்தனையாக இருக்குது வந்து நீங்கள் Sri Lanka இலங்கை வேலை வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பணியத்தில் நீங்கள் ஒரு பதிவு செய்த நபராக இருக்கணும். தொழில் தொடங்க விருப்பம் உள்ளவர்கள் அல்லது தற்போது தொழில் நடத்துபவர்கள். நீங்க ஒரு சிறு தொழில் கை கைத்தொழில் முயற்சியாளர் என்று சொன்னா, நீங்க இப்போ உங்களோட வீட்டில் உதாரணத்துக்கு கோழி பண்ணை வச்சிருக்கீங்க, ஒரு ஐநூறு அல்லது ஆயிரம் கோழி வளர்க்குறீங்கன்னு சொன்னா உங்களோட வீட்டில் இருக்கிற உங்களோட பிள்ளைகளோ மனைவியோ அதை பராமரிச்சு கொண்டிருக்கீங்க. நீங்க வெளிநாட்டுல இருந்து வேலை புரிஞ்சுட்டு வாரீங்க, நீங்க தான் அதுக்கு முதலிட்டு இருக்கீங்க. அப்ப இப்ப நீங்க நாட்டுக்கு வந்த பிறகு நீ இப்ப கையில கொண்டு காசை கொண்டு அப்போ நீங்கள் நாட்டுக்கு வந்து இப்போ கையில் ஒரு பத்து லட்சம் ரூபா காசோட வாரீங்கன்னு சொன்னால் நீங்கள் லோனுக்கு அப்ளை பண்ணுவீங்க. என்ன ஒரு ஐம்பது லட்சம் ரூபா அதில் முதல் போடணும்னு சொன்னால் நீங்கள் கொண்டு பத்து லட்சம் காணாது. அப்போ நாற்பது லட்சம் ரூபா நீங்கள் முதல் போட இருக்குது மேலதிகமாக, அதை கடன் பெற்று தான் போடணும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த குறிப்பிட்ட விவரங்களை கொண்டு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணிய வலைதளத்துக்கு போனீங்கன்னு சொன்னால் இது தொடர்பான விவரங்கள் இருக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னால் கீழே டிஸ்கிரிப்ஷனை மோர் வியூன்னு இருக்கும் யூடியூப்ல, அதில் பாருங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் என்னுடைய வலைதளத்தில் போயிட்டு இந்த செய்திகளாக பிரசுரிச்சுமே அதுகளை கொஞ்சம் படியுங்க. என்னென்னு சொன்னால் நிறைய பேர் இதை முயற்சிக்காமல் ஒரு அதான் அது மனிதர் சாதாரண இயல்பு, யாரையும் குற்றம் சொல்ல முடியாது. ஒரு சில விஷயங்களை நாங்கள் சொல்லும் போது அதை முயற்சிக்கிறல்ல அல்லது முழுதாக படிக்கல அல்லது கடந்த காலங்களில் ஏமாற்றப்பட்டிருப்பார்கள், அது அவர்களது பிழை இல்லை. அதனால வந்து கீழே சிம்பிளாக வந்து எழுதிட்டு போயிடுவாங்க இது பொய்யான விஷயம்னு சொல்லி. பொய்யான விஷயம் என்று எழுதுறவங்களுக்கு வந்து அவங்கள்ட்ட காசு பணம் இருக்கும், அவங்க வாழ்ந்து கொண்டு போவாங்க. இல்லாத ஏழை எளிய மக்களுக்காக தான் இப்படியான உதவிகளை அரசு அறிமுகப்படுத்துது, திட்டங்களை நடைமுறைப்படுத்துது. ஸோ அவங்க பிரயோசனம் அடையணும். ஸோ அவ்வாறான அவங்க வந்து என்னுடைய செய்திகளையும் கொஞ்சம் பாருங்க, அல்லது மற்ற செய்திகளையும் இது வந்திருக்கும், உங்களோட கண்களில் தென்பட்டிருக்காது. அப்போ நாங்கள் வந்து அலுவலக வலைதளங்களில் போயிட்டு இப்படியான தகவல்கள் எடுத்து சொல்லும்போது உங்களுக்கு உரிய அடையாளங்கள் தாரம். Sri Lanka இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியத்தில் வலைதளத்தில் போய் பாருங்கன்னு சொன்னால் நீங்கள் அங்கே போயிட்டு படிங்க. அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வங்கிக்கு போனால் ஒரு பிரச்சனையும் வர பொருள். அப்போ நீங்கள் முயற்சிக்கணும், முயற்சி என்ற ஒன்று இருக்கணும். அப்போ இந்த அறிவித்தலை நான் உங்களுக்கு செய்தியில தரும்போது நீங்கள் கட்டாயம் அப்படியான ஒரு தேடலை ஆரம்பிங்க. வெளிநாட்டு வலைதளத்துக்கு போங்க அல்லது நேரடியாக விஜயம் செய்யுங்க. நான் இப்படி வெளிநாட்டிலிருந்து வந்தேன்னா நீங்கள் செய்தியாக இந்த டேட்டில் பிரசுரிச்சிருக்கீங்க, அந்த நான் இந்த ஸ்க்ரீனில் வந்து அட்டாச் பண்ணுற ஃபோட்டோஸை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுங்க. இல்லைண்டா என்னோட வலைதளம் Nerikkalam டாட் காம் போங்க, அங்கே நான் நிறைய ஃபோட்டோஸ் போட்டிருப்பேன், நான் அதில் இதை டவுன்லோட் பண்ணி எடுங்க, எடுத்து கொண்டு போயிட்டு கதைங்க. சாதாரணம் இல்லை பாருங்க. இப்போ தொழில் தொடங்க விருப்பம் உள்ளவர்கள் அல்லது தற்போது தொழில் நடத்துபவர்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெளிநாட்டில் தான் அஞ்சு லட்சம் ரூபா காசோட வாரீங்க, மேலதிகமாக உங்களுக்கு ஒரு நாற்பது லட்சம் ரூபா தேவைன்னு சொன்னால் பத்து லட்சம் வரை நிதியுதவி வழங்கப்படும் உங்களோட தொழில் முயற்சிக்கு. புதுசாக தொழில் ஒரு கோழி பண்ணை வைக்க போறீங்கன்னாலும் சரிதான், ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு மரக்கறி தோட்டத்தோட நீங்கள் இன்னும் மரக்கறிகளை போட்டு அதை நல்லா டெவலப் பண்ணுறதுனாலும் சரிதான், உங்களுக்கு பத்து லட்சம் வரை நிதி உதவி வழங்கப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுயதொழில் செய்ய விருப்பம் உள்ளவர்களுக்கு அல்லது தற்போது சுயதொழில் செய்வங்களுக்கு வந்து ஒன்றரை லட்சம் பெறுமதியான உபகரணங்களை வழங்குறதுக்கு அரசாங்கம் தயாராக இருக்குது. அப்போ நீங்கள் இப்போ வெளிநாட்டுல இருந்து வாரீங்க, உங்களோட வீட்டில் கோழி பண்ணை இருக்குது அல்லது ஒரு விவசாய தோட்டம் இருக்குன்னு சொன்னால் இதில் நீங்கள் இன்னும் முதல் போடணும். இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், மோட்டார் பம்ப் வாங்கணும், அல்லது இந்த பைப்புகள் தண்ணி பாய்ச்சுற குழாய்கள் வாங்கணும், அல்லது அங்கே மம்பட்டி கோடாளி இப்படியான உபகரணங்கள் வாங்கணும்னு சொன்னால் கூட அதை இலங்கை அரசாங்கம் உங்களுக்கு ஏற்படுத்தி தர்றதுக்கு தயாராக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வெற்றிகரமாக இயங்கும் தொழில்துறையை மேம்படுத்துவதற்கு அல்லது விளம்பரப்படுத்துவதற்கு. அப்போ இது வந்து உங்களுக்கு விளம்பரப்படுத்து, அதாவது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் செய்றீங்க, நல்லபடியாக ஓடிக்கொண்டிருக்குது, இதுக்கு நீங்கள் விளம்பரப்படுத்துறதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த தொகையும் அவங்க செய்து தரதுக்கு தயாராக இருக்காங்க. அடுத்தது வந்து முழுமையான கல்வி ஒரு அரசு அல்லது தனியார் பள்ளியில் உங்களோட பிள்ளை வந்து படிச்சு கொண்டிருக்குன்னு சொன்னால் பத்தாயிரம் ரூபாய் பெறுமதியான எழுது பொருட்களை வந்து உங்களுக்கு தர்றதுக்கு தயாராக இருக்காங்க. நீங்கள் அதுக்கு போயிட்டு எல்லாருமே கேட்கலாம், பிரச்சனை இல்லை. இது பத்து லட்சமோ இருபது லட்சமோ இல்லை, பத்தாயிரம் ரூபாய் பெறுமதியான பரிசு பொருள் ஒரு தடவையில் தருவாங்க. அதுக்கு நீங்கள் பதிவு செய்யலாம். அதை விட ஒரு பிரதானமான விஷயம் என்னன்னு சொன்னால் கல்வி ரீதியாக, அதாவது வெளிநாடுகளில் முந்நூறு டாலருக்கு குறைவாக ஏர்ன் பண்ணுறார்கள், மாதாந்தம் முந்நூறு அமெரிக்கன் டாலருக்கு குறைவாக ஏர்ன் பண்ணுறார்கள் வந்து நீங்கள் தொழிலெல்லாம் முடிச்சுட்டு நாட்டுக்கு வரும்போது உங்களோட பிள்ளைகள் அரசோ தனியார் பள்ளியிலோ பெரிய உயர்கல்வி காலேஜ் வழியே யூனிவர்சிட்டி வழியே கேம்பஸ் அதில் படிக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபா பெறுமதியான கேம்பஸ் உபகரணங்கள், அதாவது அவங்களோட கல்வி உபகரணங்களை வந்து வழங்குறதுக்கு அரசாங்கம் தயாராக இருக்குது. ஸோ இவ்வாறான சலுகைகள் எல்லாம் இருக்குது. பார்வைக்கு எங்களுக்கு அது ஒரு பிம்பம் மாதிரி தெரியும், ஆனால் உள்ளே இருக்குது, அதில் இறங்கி செயற்படும். இது முக்கியமாக இனத்து ரீதியாக நான் பேசல, சிங்கள மக்கள் கூடுதலாக இதை ஏர்ன் பண்ணுறாங்க, அனுபவிக்கிறாங்க. ஏன் அவங்க இதில் மும்முரமாக இறங்கி முயற்சி செய்கிறவங்க. எங்களோட தமிழர்கள், தமிழர்கள்னு சொன்னால் Tamil முஸ்லீம் மக்கள் வந்து சிம்பிளாக மேலோட்டமாக பார்க்குறது, அங்கே போயிட்டு எதுவும் கிடைக்கலையேன்னு சொன்னால் சிம்பிளாக பொய் என்று எழுதி விட்டுட்டு போகிறது. இதான் எங்களோட Tamil மக்களோட நடைமுறை வாழ்க்கையாக இருக்குது. இது வந்து எங்களுக்கு கிடைக்கிற ஒரு கேவலமோ இல்லை, பிச்சை இல்லை. இலங்கை அரசு ஒரு குடிமக்களுக்கு செய்கிற ஒரு கடமையாக தான் இதை நாங்கள் பார்க்கணும். ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் பணம் இருக்கிறவனுக்கு பிரச்சனை இல்லை, அவன் சிம்பிளாக ஒரு சின்ன வேலையை பார்த்துட்டு அவன்கிட்ட பாட்டு குழாச்சிட்டு அவன்கிட்ட பாட்டு சந்தோஷமாக சாப்பிட்டு குடிச்சிட்டு நிம்மதியாக தூங்கிட்டு போயிடுவான். இல்லாத ஏழை எளிய மக்களுக்காகத்தான் இப்படியான செயற்திட்டங்களை இலங்கை அரசு அறிமுகப்படுத்தி நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஸோ இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் தவறப்பட வேண்டாம். இது தொடர்பான மேலதிக விவரங்கள் தேவைன்னு சொன்னால் Nerikkalam டாட் காம் என்ற வலைதளத்துக்கு போயிட்டு அங்கே பாருங்க செய்தியில கீழே நான் எங்கே தொடர்பு கொள்ளணும் என்ற கண்டெக்ட் இலக்கெல்லாம் போட்டிருக்கேன். அல்லது இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கூட பார்க்க தெரியாது, அதான் பிரச்சனை. நான் கீழே போட்டிருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன்னு சொன்னால் நிறைய பேருக்கு அது எப்படி பார்க்கணும்னு தெரியாது. நான் இன்னொரு வீடியோ வேணும்னு சொன்னால் அதை கூட நான் விளக்கமாக போட்டு வரேன், எப்படி டிஸ்கிரிப்ஷன் பார்க்குறேன்னு சொல்லி. மற்றபடி உங்களுக்குரிய தொடர்பு விளக்கங்கள் எல்லாம் வந்து நான் கீழே உங்களுக்கு விளக்கமாக கொடுத்துருக்கேன். அதே போல் என்னுடைய வலைதளமான Nerikkalam டாட் காம்ல போனால் கூட அங்கே செய்தியில் நான் கொடுத்துருப்பேன், எங்கே போய் கண்டெக்ட் பண்ணணும், அதில் ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கொண்டு நீங்கள் போகிற இடத்துல போயிட்டு கண்டெக்ட் பண்ணி உங்களுக்கு உரிய உதவி கேளுங்க. முக்கியமாக வெளிநாடுகளிலிருந்து தொழில் முடிஞ்சிட்டு போகிறவங்க நாட்டுக்கு, வெளிநாடுல இருந்து ஒன்றும் இல்லை, நாட்டுக்கு போகிறவங்க நீங்கள் போயிட்டு உடனடியாக, அதாவது நீங்கள் அந்த நிபந்தனையை வச்சு ஞாபகம் வச்சுக்கணும், இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியத்துக்களை பதிவு செய்திருக்கணும், அதோட நீங்கள் ஒப்பந்தத்தின் கீழே வேலை புரிஞ்சிருக்கணும் அந்த வெளிநாட்டில் சட்ட ரீதியாக. இந்த நிபந்தனை எல்லாம் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நீங்கள் இதுகளை முயற்சி செய்து பார்க்கலாம். ஸோ இது தொடர்பான மேலதிக தகவல்களுக்காகவோ அல்லது மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை மீண்டும் நான் சந்திக்கிறேன்.